ஓகே, போயிட்டு வரேன், பாய். ஆ சரி சரி. ஆயா அவன் கிளம்புவா. அண்ணா நான் சும்மா சொன்னேன், உங்கள் எல்லா செலவும் தங்கச்சி நான் ஏற்றுக்கிறேன். வாங்க அண்ணா, தங்கச்சியோட கூப்பிடுறேன், எல்லோரும் வெளியே போகலாம். சரி சாமி, என் செல்லப்பிள்ளை தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை வாங்கம்மா. ஆனால் ஆளுக்கு ஒரு செலவு பண்ணிக்கிட்டு வருவான். நீ ஒன்றா சரியா? அஸ்வினி செந்தமிழ் கூப்பிடு என்ன? ஆ செந்தமிழ்னு கூப்பிடு அஸ்வினு. பருத்தி வீரனை செந்தமிழ்னு கூப்பிடு. பிரியா பாய் பாய் பாய். ம் பாட்டி மூக்குப்பொடி போடுங்க. ஐயா ஐயா அதெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா. என் உடல்நிலை என்ன ஆகுறது? ஐயா லைவ் போட்டால் வாங்க பருத்தி வீரன். ஆமாம் சாமி, என் பிள்ளை வரும். பருத்தி வீரன் வந்து வந்துடும் செல்ல பிள்ளை. வேலை இருந்தால் கொஞ்சம் வராது. ஆ பருத்தி வீரன் அண்ணா உங்களுக்கு தான் கமாண்ட் போடுறேன், பார்க்குறியா? பருத்தி வீரன் இரு சொல்கிறேன். நம்ம சித்ரா என்ன தெரியுமா போட்டிருக்காங்க? அண்ணா நான் சும்மா சொன்னேன், உங்கள் எல்லா செலவையும் எல்லா செலவையும் தங்கச்சி நான் ஏற்றுக்கிறேன், தங்கச்சியோட கூப்பிடுகிறேன், வாங்க எல்லோரும் வெளியே போகலாம். சரியா பருத்தி வீரன் செல்லப்பிள்ள? என் மா என் பேத்தி சொல்லியிருக்கு. ஆயா லைக் போட்டால் லவ் போட்டால் வாங்க பருத்தி வீரன். ஆ சரி சரி சரி. பருத்தி வீரன் அண்ணா உங்களுக்கு தான் கமாண்ட் போடுகிறேன், பார்க்கிறீங்களா இல்லையா? பார்த்துருச்சு என் பிள்ளை. ஹாய், நல்லா இருக்கீங்களா? வாங்க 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 வாங்க. ஐயோ சித்ரா சிஸ்டர், நீங்கள் என்ன நேம் போடாமல் போட்டீங்களா? சரி, வேற யாருக்கிட்டே பேசுறீங்கன்னு நினைச்சேன். சாரி சிஸ்டர், நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஆ கரெக்டாக பேசுவோம் என் சின்ன பிள்ளை பருத்தி வீரன். எதா இருந்தாலும் ஏதோ கரெக்ட் கரெக்ட். ஆ சித்துமா மம்மி வாங்க. சித்து ஏ சித்து அம்மா வாங்கம்மா, சித்துமா சித்ராம்மா வாங்கம்மா, அம்மா சித்ராம்மா சித்ராம்மா வாங்க. ஹிந்திக்காரங்க வந்திருக்காங்க. பருத்தி வீரன் பாய் கடல் கண்ணி பாய். பரு பாய் கடல் கண்ணி. கடல் கண்ணி கிளம்பிட்டாங்களா? சரி ஆயா அவங்க கிளம்பவா? அண்ணா இந்த லைவ்ல நான் உங்களை மட்டும்தான் கூப்பிடுகிறேன், அதனால் நான் போடுற கா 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 ஆமாம் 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 பாருங்க, சித்ரா அவங்களோட மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. டே டே டைம் போடா டைம் போடா டைம் போடா போடா. வேலையா? ஆ டைம் என்ன போடுறான்? இங்கிலீஷில் ஹிந்தியில் போடுறானா? ஓ my God. சரி சாமி, எல்லாரும் பாய் சொல்லுங்க. மணி என்ன ஆகுது? பன்னெண்டு மணி ஆச்சு. நேற்று மாதிரி தான். சப்பனா பாய், குட் நைட்டு. சித்ராமா போய் தூங்குங்க. மாத்திரையெல்லாம் போட்டீங்களா? ஆ ஹாய், வாங்க வாங்க வாங்க. லைக் போடுங்க லைக் போடுங்க லைக் போடுங்க. ஆயா கிளம்ப போகிறேன் கிளம்ப போகிறேன் கிளம்ப போகிறேன். ஆயா போய் தூங்குறேன் சரிங்களா? மேக்கப்லாம் அழிச்சிட்டு அப்படியே நல்லா தூங்கணும். ம் ஓகேங்களா?
Bye all and good night all. தங்கப்பிள்ள Kiki silent watch பண்ணுறீங்க. பாய் பாய் பாய். அது சித்ரா சிஸ்டர் உடம்பு சரியில்லை சொன்னீங்க, ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு பார்க்கலாம். நீங்கள் தூங்குங்க, நான் ஆயா லைவ் முடித்தவுடன் தான் போவேன். அப்படியா சாமி? செவ்வாழை என் bye, good night, sweet dream. ஆ ஆயா இப்போ கிளம்புறேன் தங்கம். செந்தமிழ் செவ்வாழை ஆயா கிளம்புறேன், பாய் போட்டுருங்க. சித்ரா சிஸ்டர் டேப்லெட் போடுங்க, உடம்ப பார்த்துக்கோங்க. ஒன்றுன்னா ஆயா கால் பண்ணுங்க, ஆயா கிட்ட நம்பர் இருக்கு. சரி சாமி, சரி சாமி. சித்ரா வந்து அதெல்லாம் உயிர் என் மேலே. ஆமாம், என் மேலே உயிர் என் செல்ல பிள்ளை. கடைசி கடைசின்னு வந்து அவன் வந்து ஒரு டைம் அப் வாங்கிட்டான். It is my boy. ஆ எப்படின்னு பாரு, ஒன்று புள்ளி எட்டுக்கு வச்சுருக்கான் சப்ஸ்கிரைபர். தேவையா அவனுக்கு? கண்டிப்பாக நான் ஆயா கிட்ட ஃபோன் பண்ணி உங்கள் நம்பர் வாங்கிக்கிறேன். ஆயா good night, thank you. Good night போடுங்க, குட் நைட் போடுங்க. என் செல்ல பிள்ளைங்களா குட் நைட் போடுங்க. ஆயா கிளம்புறேன், தூங்க போகிறேன். நீங்கள் நல்லபடியாக சந்தோஷமாக தூங்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மன வருத்தமே வேணாம், சரியா? பாட்டி love you, love you, love you, bye. ஆயா அமர்த்திடவா? யாராவது இங்கே கமாண்ட் எழுதிக்கிட்டு இருப்பாங்க, அதுக்குள்ளே நம்ம போடணுமாம்மா? போடும் போது போகும், அதுக்கே சங்கட்டமாக இருக்கும். கொஞ்ச நேரம் உங்களை விட்டு போக மன்னிச்சு வரல எனக்கு. பாய்.